பதவியேற்பின் போது தனது பெயரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லிவிட்டு ஒரு நொடி நிமிர்ந்து பார்த்த அந்த பார்வை இருக்கிறதே, அந்த பார்வைக்கு பின்னால் ஓர் வரலாறு உண்டு. பேரறிஞர் அண்ணா முதல்வராவதற்கு முன்பே தமிழக அரசியலுக்கு வந்தவர் மு க ஸ்டாலின். கலைஞர் காலத்திலும் உழைத்தார். உயரங்கள் எல்லாம் பின்னால் வந்தது. மேயர், அமைச்சர், துணை முதல்வர் என படிப்படியாக வளர்ந்தவரை பரம்பரை அரசியல் எதிரிகளாக விளங்கிய சோ ராமசாமி போன்றவர்கள் கூட ஸ்டாலினை எல்லாம் வாரிசு அரசியல் என்று சொல்ல முடியாது என்றே கருத்து தெரிவித்தார்கள். கலைஞர் காலத்துக்கு பிறகு அவ்வளவுதான் திமுக இனி தமிழக அரசியலில் வெற்றிடம் வந்துவிட்டது என்று நினைத்தவரெல்லாம் பேசின போதும் மு க ஸ்டாலின் பதில் எதுவும் சொல்லவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி கட்சியினரான காங்கிரஸ் கூட அறிவிக்கவில்லை. தமிழ்நாட்டிலிருந்து ஒற்றை குரலாய் உரத்த குரலாய் அறிவித்தார் மு க ஸ்டாலின், ராகுல் காந்தியே பிரதமர் வேட்பாளர் என்று. தேர்தல் முடிவுகள் வந்தபோது முப்பத்தி ஒன்பது இடங்களில் மாபெரும் வெற்றி. ஆனாலும் அந்த வெற்றி மு க ஸ்டாலினுடையது என்று ஒப்புக்கொண்டார்களா? அது அவ்வளவு எளிதா? நாடாளுமன்றம் வேறு, சட்டமன்றம் வேறு, தமிழகத்தில் தலைமைக்கு வெற்றிடம்தான் என்று மீண்டும் மீண்டும் கதையடித்தார்கள். மு க ஸ்டாலின் பதில் எதுவும் சொல்லவில்லை. தனக்கு கலைஞரைப் போல பேசத் தெரியாது, ஆனால் உழைக்கத் தெரியும் என்றார். தன் பலம் எது என்று அவர் நன்றாகவே உணர்ந்திருந்தார். ஆனாலும் எதிரிகள் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு முனையிலும் நின்று கொண்டு ஒரே விதமான தாக்குதலை தொடுத்தனர். ராகுல் காந்தியை பப்பு என்று வட இந்திய மக்களிடம் பதிய வைத்ததைப் போல இங்கும் ஸ்டாலினை வீழ்த்த துடித்தார்கள். அப்போதும் மு க ஸ்டாலின் பதில் எதுவும் சொல்லவில்லை. இவர்கள் போதாதென்று அடிமட்ட அடிமைகள் சிலர் ஜாதக கட்டங்களில் சோழிகள் உருட்டி ஸ்டாலின் முதல்வராக வாய்ப்பே இல்லை என்று கூவினார்கள். அர்த்தமற்ற விமர்சனங்கள் அவை என்று மு க ஸ்டாலின் அப்போதும் பதில் எதுவும் சொல்லவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வந்தது. கடினமாக உழைத்தார், திட்டங்கள் தீட்டினார், கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்தார், தொகுதி பங்கீட்டை எதிரிகளும் அதிரும் வண்ணம் வகுத்து முடித்தார். அவ்வளவு எளிதாக நம்மை ஜெயிக்க விட மாட்டார்கள் என்று தொண்டர்களுக்கு எச்சரிக்கை மணியடித்தார். அவரிடம் எந்த சுணக்கமும் இல்லை, எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை, ஒரு நொடியும் ஓய்வில்லை. தேர்தல் முடிந்து மக்களின் தீர்ப்பு வெளிவந்தது. மு க ஸ்டாலின் ஒரேயொரு பதில் சொன்னார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று சொல்லிவிட்டு ஒரு நொடி நிமிர்ந்து பார்த்தார். சிலர் பதில்களை சொல்லிக் காட்டுவதில்லை, செய்து காட்டுகிறார்கள்.